நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பெண்களுக்கான உரிமையை எவ்வளவுக்கு கொடுக்கின்றார்கள். கடந்த காலங்களை போன்று நீங்கள் திறந்து கொண்டு வெளியிறங்க வேண்டாம், உங்களுக்கும் ஆத்மா இருக்கிறது, பெண்களுக்கும் சொத்துரிமை இருக்கிறது, நீங்களும் என்ன வியாபாரம் செய்யலாம், தொழில் செய்யலாம். கண்ணியப்படுத்தப்பட வேண்டியவர்கள் பெண்கள். ஒரு பெண்ணை திருமணம் முடிப்பதென்றால் அவளுக்கு மகர் கொடுக்க வேண்டும், அதை அவள்தான் தீர்மானிக்க வேண்டும். இவ்வாறு பெண்களுக்கான உரிமைகளை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து இந்த மார்க்கத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை எடுத்துக் கொடுக்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, அது பொறுத்து கொள்ள முடியாமல் இந்த பெண்கள் மூடிக்கொண்டிருப்பது திறக்கப்பட வேண்டும் என்று நாகரீகங்களும் மொடனும் உருவானது. அதனால் இஸ்லாம் அதிகமாக வளர்ந்திருக்கக்கூடிய துருக்கிய நாட்டிலே இருக்கக்கூடிய மிக தலை சிறந்த மாணவர்கள் மேற்பல்வி படிப்புக்காக, ஸ்காலர்ஷிப்புக்காக பிரான்சினுடைய தலைநகரம் பரிசுக்கு அழைக்கப்படுகின்றார்கள். இஸ்லாமிய கலாநிதி பட்டம் பெறுவதற்காக என்றுதான் அதுக்கு பெயர். அதுக்கு பலி போனவர்களை பார்த்தால் Qasim al Amin, Taha Hussein, Mustafa Kemal Ataturk, Musa Thalabi போன்றவர்களை சொல்லலாம். இதில் இந்த முஸ்தபா கமால் அத்தாதுர்க் என்பவர் ரெண்டு புத்தகம் எழுதுகிறார். தஹ்ரீருல் மர்ஆ, பெண் விடுதலை, அல் மர்ஆ ஜதீதா, புதுமை பெண் என்ற புத்தகம் எழுதுகிறார். இந்த ஒரு இஸ்லாமிய அறிஞன் என்று சொல்லக்கூடிய இவர் பெண் விடுதலை, பெண் சுதந்திரம் என்ற பெயரில் இந்த ஹிஜாபை விமர்சித்து எழுதுவதை நாங்கள் பார்க்கலாம். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இவ்வாறு நாகரீகம் என்று வந்து ஹிஜாபை களைய பார்க்கின்றார்கள். ஆனால் இஸ்லாமிய மார்க்கம் அதுதான் நாகரீகம் என்று அழகாக அடித்துச் சொல்கிறது. விமர்சனங்கள் எப்படி வருகிறது? இந்த ஆடைக்குள் பெண்களை அடக்கி வைக்கின்றீர்கள், பெண்களுக்கு சுதந்திரம் இல்லை, அவர்களால் தனியாக பயணம் செய்ய முடியவில்லை, இது கஷ்டம் இல்லையா, பெண்ணுக்கு எதிரான ஒரு அடக்குமுறை இல்லையா இது, அப்படி என்றெல்லாம் விமர்சிக்கின்றார்கள். அரைகுறையாக இருந்து கொண்டு கடற்கரைகளில் படுக்கக்கூடிய இந்த பெண்கள் ஹிஜாப் அணிந்த பெண்களுக்கு சுதந்திரம் இல்லை என்று கூக்குரல் இடுகின்றார்களாம். பெண்கள் ஹபாய் அணிந்த, முகத்தை மூடிய, தலையை மூடிய ஹிஜாப் அணிந்த பெண்களிடம் எப்படி இருக்கிறது உங்களுக்கு என்று கேட்டு பார்த்தால் தெரியும். சுதந்திரம் இருக்கிறதா இல்லையா என்பதை அவர்களிடமே கேட்டு பாருங்களேன். கேட்டு பார்த்தால் அவர்கள் என்ன சொல்வார்கள்? வரலாறு நெறியிலும் இந்த ஹிஜாபின் பால் ஈர்க்கப்பட்ட, திறந்து போட்டு திரிந்த, சுதந்திர குரல் கொடுத்த பெண்கள் இங்கேதான் நிம்மதி இருக்கிறது என்ற வரலாற்றை நாங்கள் பார்க்கலாம். அமெரிக்காவினுடைய முன்னால் ஒரு மொடல் அழகியாக இருந்த ஒருவர் தான் ஜபாரா பூக்கர் என்று சொல்லக்கூடியவர். இருபத்தி ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு செப்டம்பர் பதினோராம் தேதி இஸ்லாத்தை தழுவுகிறார். இந்த இஸ்லாத்தை தழுவிய அவர் வீதிகளில் ஹிஜாப் அணிந்து கொண்டு முதல் முறையாக ஹிஜாப் அணிந்து வீதிகளில் நான் நடமாடும் போது ஒரு சுதந்திரத்தை கண்டேன். அதற்கு முன்னால் நான் அரைகுறையாக அணி அடை ஆடை அணிந்து கொண்டு போவேன். கழுகு பார்வை என் மீது இருந்தது. மிருகங்கள் ஒரு வேட்டை பிராணியை சுற்றி நின்று வேட்டையாடுவதற்காக அவர்கள் பாய்வதை போன்று என்னை சுற்றிய காமுகங்களின் காமப்பார்வை இருந்து கொண்டிருந்தது. அவர்களின் டபுள் மீனிங் பேச்சுக்களும் அவர்களுடைய சீண்டல்களும் எனக்கு கடுமையாக இருந்தது. முதன்முறையாக நான் சுதந்திரமாக நடந்தேன்.
எந்த ஒரு ஆணினுடைய தொல்லையும் இல்லாமல் நான் சுதந்திரமாக நடந்தேன் அப்படி என்று சொல்லி இந்த ஜபாரா பூக்கர் ரெண்டாயிரத்தி ஒன்று செப்டம்பர் பதினோராம் தேதி இஸ்லாத்தை தழுவியதிலிருந்து சுதந்திரம் பெற்றேன் என்று கூறுகின்றார்கள். அதே மாதிரியாக ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு யமன் நாட்டினுடைய ஃபேஷன் ஆஃப் the year என்ற மாத இதழின் ஆசிரியை தவக்குல் கர்மான் என்பவர் நோபல் பரிசுக்காக அழைக்கப்பட்ட போது ஹிஜாப் அணிந்து கொண்டு அந்த நோபல் பரிசை பெறப்போகின்றார். அந்த நோபல் பரிசை பெறுவதற்கு ஹிஜாப் அணிந்து கொண்டே போகின்றார். போய் அங்கு ஹிஜாப் அணிந்து அந்த நோபல் பரிசை பெற்ற போது பத்திரிகையாளர்கள், ஹிஜாப் அணிந்து கொண்டு வந்திருக்கின்றீர்களே, இது நாகரீகத்துக்கு மாற்றமானது இல்லையா, உங்களுக்கு இது சுதந்திரத்தை பறிக்கக்கூடியதாக இருக்கவில்லையா என்று கேள்வி கேட்டதற்கு இந்த தவக்குல் கர்மான் கொடுத்த பதில் ஒரு மிகப்பெரிய ஒரு அழகான ஒரு பதிலாக இருந்தது. என்ன சொன்னார்கள் தெரியுமா? மனிதன் தோன்றிய காலத்தில் ஆதி மனிதன் நிர்வாணமாக இருந்தான். அப்போது கல்வி இருக்கவில்லை. மெல்ல மெல்ல மனிதன் கற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ள ஆடை பெருக்கெடுத்தது. கல்வியில் உச்சக்கட்டத்தை அடையும் போது அவன் முழுக்க மூடினான். இப்போது நான் கல்வியில் உச்சக்கட்டத்தை அடைந்து தலையிருந்து பாதம் வரை மூடியிருக்கிறேன். மீண்டும் என்னுடைய கல்வியை குறைக்கச் சொல்கின்றீர்களா? ஆடைகளை அவிழ்த்து போட்டால் கல்வி அல்லாதவன் என்று, கற்காதவர்கள் அறிவிலிகள் என்று அவிட்டு போட்டு திரியும் அரைகுறைகளை விமர்சித்தார் அந்த தவக்குல் கர்மான். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கிலாந்தில் இளைஞர்களுக்கு என்று ஒரு பாராளுமன்றம் இருக்கிறது. அந்த இளைஞர்களுக்கான பாராளுமன்றத்தில் பதினாறு வயதுடைய மேற்கு லண்டனை சேர்ந்த லோக்கிங்கம் என்று சொல்லக்கூடிய பகுதியில், மேற்கு லண்டனிலே இருக்கக்கூடிய லோக்கிங்கம் என்று சொல்லக்கூடிய பகுதியிலே இருந்து சுமையா கரீம் என்று சொல்லக்கூடிய பதினாறு வயது சிறுமி உரையாற்றுகின்றார். எப்படி உரையாற்றுகின்றார்? ஹிஜாபை அணிந்து கொண்டு உரையாற்றுகின்றார். இன்றைக்கு பாடசாலை ஒன்றில் ஹிஜாபுடன் போனதற்கு நாகரீகத்துக்கு எதிரானது என்றோ அல்லது எங்களுடைய கலாச்சாரத்துக்கு எதிரானது என்றோ விமர்சிக்கக்கூடிய இந்த சிற்றூர் அறிவாளிகள் புரிந்து கொள்ள வேண்டும். லண்டனிலே இங்கிலாந்திலே இருக்கக்கூடிய பாராளுமன்றத்தில் பதினாறு வயது இளம்பெண் ஹிஜாபுடன் பேசுகிறாள். அதை அந்த படித்த சமூகம் அங்கீகரிக்கிறது என்பதை நாங்கள் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். காவல்துறையில் ஹிஜாபுடன் படையிலே சேர்ந்திருக்கக்கூடிய பெண்ணுக்கு அனுமதி வழங்கி இருக்கிறது ஸ்வீடன். ஸ்வீடனில் டோன்னா ஜம்பால் என்று சொல்லக்கூடிய முதல் பெண்மணி ஹிஜாப் அணிந்து அந்த பாதுகாப்பு படையிலே சேர்ந்திருக்கிறார். ஸ்வீடனுடைய வரலாற்றிலேயே ஹிஜாப் அணிந்த முதல் முஸ்லிம் பெண்மணி. இதுக்கு அந்த நாடு முஸ்லிம் நாடு கிடையாது. அதிகமான மக்கள் மாற்று மத நண்பர்கள் கொண்ட ஒரு சிறுபான்மை முஸ்லிம்களை கொண்ட நாடு இந்த ஸ்வீடன். அந்த ஸ்வீடனில் டோன்னா ஜம்மால் என்று சொல்லக்கூடிய பெண்மணி ஹிஜாப் அணிந்து கொண்டு பாதுகாப்பு படையிலேயே பணிபுரிகிறார். அந்த நாடு அங்கீகரிக்கிறது. பிரான்சிலே, பிரான்சி நாட்டிலே ஹிஜாப் அணிவதற்கு தடை விதிக்கப்பட்டிருந்தது. ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு பிரான்சிலே ஹிஜாப் அணிவதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த தடையை எதிர்த்து மர்வா அஷர்பீன் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி, நான் ஹிஜாபோடு இருப்பேன், இது என்னுடைய உரிமை என்று வழக்கு தாக்கல் செய்கின்றார். வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அந்த பெண்மணி ஹிஜாபோடு தான் போகின்றார். இந்த ஹிஜாபுக்கு எதிராக கோஷம் கொடுத்து எதிராளி வழக்காளிகளாக இருக்கக்கூடிய ஒரு கூட்டம் ரெண்டாயிரத்தி மூன்று செப்டம்பர் நாலாம் திகதி வழக்குக்காக அவரும் அவருடைய இரண்டரை வயது குழந்தையும் கணவனும் போகும்போது அந்த கோர்ட் வளாகத்திலேயே அந்த பெண்ணையும் கணவனையும் குழந்தையையும் சுட்டு கொலை செய்து விடுகின்றார்கள். இது நடந்தது ரெண்டாயிரத்தி மூன்று செப்டம்பர் நாலாம் தேதி. அதற்கு பின் என்ன நடந்தது தெரியுமா? ஹிஜாப் அணியக்கூடியவர்கள் பிரான்சிலே அதிகமானார்கள். அதுக்கு பிறகுதான் முகம் மூடுவது மட்டும் தடை விதிக்கப்பட்டது. இன்றைக்கு வரைக்கும் ஹிஜாபோடு அங்கு தாராளமாக இருக்கலாம். பிரான்சிலே ஹிஜாப் அணிவது அதிகமானது. அதே மாதிரியாக தென் ஆப்பிரிக்காவினுடைய இளவரசி ஹசின் இந்த சம்பவத்துக்காக ஹிஜாப் அணிந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு இந்த உலகத்துக்கு பகிரங்க செய்து கொடுத்தார். ஹிஜாப் அணியக்கூடியவர்கள் அதிகமானார்கள். இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் ஹிஜாபை தடையின்றி அணிய தொடங்கினார்கள். ஒரு ஹிஜாபை கலட்டு போய் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் ஹிஜாப் அணிந்த சம்பவத்தை இந்த உலக வரலாறிலே அண்மை காலத்திலேயே காணக்கூடியதாக இருந்தது. அது மட்டுமல்ல, செப்டம்பர் நாலாம் தேதி தான் இந்த ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஹிஜாப் அணிந்த குற்றத்துக்காக மர்வா அஷர்பீன் என்று சொல்லக்கூடிய அந்த தியாகி உயிரிழந்தார்கள், கணவனும் குழந்தையும். அதற்கு பிறகு உலகத்தில் உள்ள முஸ்லிம் நாடுகள் எல்லாம் ஒன்று திரண்டு இந்த ரெண்டாயிரத்தி செப்டம்பர் நாலாம் தேதியை உலக ஹிஜாபு தினம் என்று பிரகடனப்படுத்தியது என்பதை நாம் எத்தனை பேர் அறிந்திருக்கின்றோம். அன்புக்குரிய அருமை சகோதரர்களே, அதே மாதிரியாக அமெரிக்காவினுடைய கலிபோர்னியாவில் ஹிஜாப் அணிந்ததால் ஒரு ஈராக் நாட்டைச் சேர்ந்த ஷைமா என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி, ஷைமா என்று சொல்லக்கூடிய இந்த பெண்மணி ஹிஜாப் அணிந்த காரணத்தினால் இன வெறியர்களால், இன வெறி படித்த ஒருவனால் சுட்டுக் கொல்லப்படுகின்றார். அப்படி சுட்டுக் கொல்லப்பட்டதற்கு பின்னால் அமெரிக்காவில் முஸ்லிம் அல்லாத பத்து லட்சம் பெண்கள் ஹிஜாப் அணிந்து கொண்டு இந்த சம்பவத்துக்கு எதிர்ப்பு கோஷம் கொடுத்தார்கள். அன்புக்குரிய அருமை சகோதரர்களே, பத்து லட்சம் பேர் சராசரியாக ஹிஜாப் அணிந்து கொண்டு கோஷம் கொடுக்கிறார்கள். யாரு? முஸ்லிம் அல்லாத பெண்கள் ஹிஜாப் அணிந்து கொண்டு கோஷம் கொடுக்கின்றார்கள். இன்றைக்கு இந்தியாவிலே இந்த ஹிஜாப் பிரச்சனை நடந்து கொண்டிருக்கின்றது. கல்லூரியிலிருந்து ஹிஜாப் அணிந்த பெண்கள் வெளியேற்றப்படுகின்றார்கள். ஹிஜாபுடன் தான் நான் கல்வி கற்பேன் என்று மனித உரிமை கோஷம் கொடுக்கின்றார்கள். அதை எதிர்க்கக்கூடிய அந்த காவிகளுக்கு எதிராக இன்றைக்கு இந்தியாவிலும் இலங்கையிலும் முஸ்லிம் அல்லாதவர்கள், நடிகைகள், பிரபலங்கள், இது மாதிரியான அரச உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய பெரும் பெரும் தொழிலே இருக்கக்கூடியவர்கள், டாக்டர்ஸ்மார்கள் என்று சொல்லக்கூடிய பலர் இணையதளங்களிலே ஹிஜாபை அணிந்து கொண்டு நானும் ஹிஜாப் அணிவேன், எப்படி நீ தடுக்கலாம் என்று கேட்கின்றார்.
யூரோப்பிலே ஒரு நியூஸ் வாசிக்கக்கூடிய ஒருவன் தோளிலே துண்டை போட்டு அந்த நியூஸை நக்கலாக செய்து காட்டுகின்றான். இந்தியாவிலே அரசியல்வாதிகள் தோளிலே துண்டு போடுகின்றீர்கள், காவிகள் நீங்கள் தோளிலே துண்டை போட்டு உங்களுக்கு எதிராக இருப்பவர்களை கொலை செய்கின்றீர்கள், மாடறுப்புக்கு எதிராக கோஷம் கொடுக்கின்றீர்கள், தோளிலே துண்டு. அந்த துண்டை தோளில் போடுவது அனுமதி, சற்று கிளப்பி தலையில் போடுவது அனுமதி இல்லையா என்று நக்கல் கேள்வி கேட்கிறான் ஐரோப்பிய வெள்ளக்காரன் ஒருவன்.